இந்த ராணி அக்காவை இன்னும் காணுமே சின்ன பொண்ணு, இன்னும் வரலையோ?
இல்லை வசந்தி அக்கா, இன்னும் வரல. பிள்ளைகள் ரெண்டு பேரும் தனியாக தான் இருக்குது. அந்த அண்ணனும் இன்னும் வரல.
ராணி அக்கா எங்கே போயிருக்காவ சின்ன பொண்ணு?
உனக்கு தெரியாதா உமா? அவங்க தங்கச்சி வீடு மாதிரி வந்தாச்சுல அடுத்த தெருவில் கீதா வீட்டு பக்கத்தில். அதனால கொஞ்சம் சாமானெல்லாம் எடுத்து வைக்கிறதுக்கு உதவி பண்ண போயிருக்காவ.
ஓ அப்படியா, சரி சரி. ஏன் இழுவ, உனக்கு தெரியாதா? நான் அன்னைக்கு சொன்னோம்ல. இந்த பாரு, எனக்கும் உனக்கும் பேச்சு கிடையாது. அங்கே பேசாமல் இருந்துரு. இழுவ கிழுவன்னு கூப்பிட்ட அவ்வளோதான், மரியாதை கெட்டுரும். நாலு முடி. இப்போ என்னத்தை சொல்லிட்டேன்னு நீ மூஞ்சி எப்படி வச்சுட்டு இருக்க? அன்னைக்கு நான் உங்ககிட்ட இந்த விஷயத்த சொல்ல தானே செஞ்சேன், ஏதோ தெரியாத மாதிரியே சின்ன பொண்ணுகிட்ட கேட்க.
ஏம்மா நீ ரெண்டு பேரும் சும்மா இருங்கம்மா. வீட்டில் நிம்மதியில் இருந்தால் இங்கே நான் கொஞ்ச நேரம் வந்து இருக்கலான்னு பார்த்தா இங்கேயும் ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு கிடக்குறிய. அண்ணா வரது ராணியக்காளா பாரு உமா.
ஆமாம் சின்ன பொண்ணு, அது ராணி அக்கா தான் வராங்க. ஐயோ மணி வேற 9:30 ஆக போகுது. இந்த மனுஷன் வேற வந்திருப்பார். இன்னைக்கு என்ன நடக்க போகுதோ? வீட்டில் போய் சண்டை தான் விழ போகுதுன்னு நினைக்கிறேன். தங்கச்சி வந்து முத நாளே அங்கேயே போய் இருக்கியான்னு சொல்லி இன்னைக்கு சண்டை தான் போட போறாரு போல இருக்கு. நைட்டுக்கு என்ன சாப்பாடு பண்ணணும் ஒன்றும் தெரியலையே. என்ன செய்திக்கு வந்திருப்பாரா இல்லையா தெரியலையே. சரி எதையாச்சும் சொல்லி சமாளிப்போம். ஏ சின்ன பொண்ணு, உமா, வசந்தி எல்லாரும் இங்கே தான் இருக்கலா?
ஆமாக்கா, நாங்கள் அப்போதே இங்கே தான் இருக்கோம். இன்னும் வீட்டுக்கு போகல. நாங்கள் சாப்பிட்டெல்லாம் முடிச்சுட்டு இங்கே வந்து சும்மா கொஞ்ச நேரம் கதை பேசலான்னு இருக்கோம்.
ஆமாம் சின்ன பொண்ணு, எங்கள் வீட்டுக்காரர் வந்தாச்சா பாத்தியா?
இல்லைக்கா, இன்னும் யாரும் வரல. நீங்கள் ஏன் இவ்வளோ லேட் ஆயிட்டோ?
ஆமாம் சின்ன பொண்ணு, போன இடத்துல கொஞ்சம் சாமான் எல்லாம் எடுத்து வைக்க வேண்டியது இருந்தா சரி அவ பாவம் ஒத்தையில கடந்து எல்லாம் செய்துட்டு இருக்கான்னு கொஞ்ச நேரம் நான் அங்கேயே நின்றுட்டேன். பார்த்தா மணி 9 மணி தாண்டிட்டு கடற்கடான்னு ஒரு ஆட்டோவில் ஏறி வாரே பார்த்துக்கோ.
ஏக்கா பக்கத்து தெரு தானக்கா, அதுக்கு எதுக்கா ஆட்டோவில் வந்தீங்க?
லேட் ஆகிட்டல சின்ன பொண்ணு, அதனால தான் ஒரு ஆட்டோலே வந்துட்டேன். அவங்க வீட்டு பக்கத்தில் ஒரு ஆட்டோக்காரர் இருந்தாரா, அவர்கிட்ட கேட்டுட்டு அப்படியே ஏறி அந்த முக்கில் வந்து இறங்குனேன். நல்ல வேளை இந்த மனுஷன் வரல, வந்திருந்தா இன்னைக்கு ஆடி இருப்பாரு.
அந்த அண்ணனும் இன்னைக்கு லேட்டாக வர்றதுனால நீங்கள் தப்பிச்சிங்க. இல்லைன்னா இன்னைக்கு வீட்டில் சண்டை தான் விழுந்திருக்கும் போல.
ஆமாம் சின்ன பொண்ணு, சாப்பாடு வேற என்ன பண்ணணும்னு தெரியல. இந்த மனுஷத்தை ஃபோன் பண்ணி வரும்போது ஏதாச்சும் வாங்கிட்டு வர சொல்லணும். அப்போ இன்னைக்கு நீங்கள் சாப்பாடு எதுவும் பண்ணலையாக்கா? வெளியில தான் வாங்க போகிறாளோ? நானும் இன்னைக்கு வெளியே தான் ஏதாச்சும் வாங்கலாம்னு நினச்சிட்டு இருந்தேன். எங்கள் வீட்டுக்காரன் இன்னும் காணும், என்ன செய்யணும் தெரியல பார்த்துக்கணுங்க. சின்ன பொண்ணு பாத்தியா, இந்த நாலு முடிய நைட்டு சாப்பாடுக்கு ரெடி பண்ணிட்டா.
என்ன சொல்லுக்கா உமா, புரியலையே.
இப்போ இவ என்ன பண்ணுவா தெரியுமா? ராணி அக்கா வீட்டுக்காரி ஏதாவது சாப்பாடு வாங்கிட்டு வரதா இருந்தா, ஏக்கா எனக்கும் சேர்த்து வாங்கிட்டு வாங்க, நான் வந்தது காசு தாரேன் அப்படிம்பா. சாப்பாடுக்கு ராணி அக்கா வீட்டுக்காரு காசு வாங்குவா போகிறாரு, சரின்னு வாங்கிட்டு வந்து கொடுப்பாங்க. ஓசியில் அவ வீட்டு சாப்பாடு இன்னைக்கு முடிஞ்சிரும்.
ஆமாம் பத்தியா உமா.
ரெண்டு பேரும் என்னது குசு குசுன்னு பேசிட்டு இருக்கீங்க சின்ன பொண்ணு? ஐயாக்கா ஒன்றும் இல்லைக்கா, சும்மா அப்படியே. ரெண்டு பேரும் என்னை பற்றி தான் எதா பேசியிருக்கா போல இருக்கு. எல்லாரும் இருந்துக்கிடுங்க, நான் உள்ளே போய் பிள்ளைகள் என்ன செய்யணும்னு பார்த்துட்டு வரேன். இவருக்கு ஒரு ஃபோனை போட்டு சாப்பாடே வாங்கிட்டு வர சொல்லிட்டு வரேன் சின்ன பொண்ணு. ஆ சரி ராணியக்கா. என்ன நமக்கு என்ன வேணும்னு கேட்காம போயிட்டாங்க, உஷாராயிட்டாலோ?
ஏம்மா என்னம்மா பண்ணிட்டு இருக்கீங்க? இந்த பால் கொதிச்சாச்சுன்னா இறக்கி வச்சுட்டு போய் படுக்கலான்னு இருக்கேன் டி. ஏம்மா ஒரு நிமிஷம் இங்கே பாருங்களேன். நான் அந்த பக்கம் திரும்பினா பால் கொதிச்சு சிந்திடும் சோபி. என்ன விஷயம்னு சொல்லு, நான் இப்படியே நின்று கேட்கேன். ஏம்மா இங்கே பாரும்மா, அது பொங்கும்போது சவுண்டு கேட்கும்ல, அப்போ ஆஃப் பண்ணிக்கலாம். ஏட்டி உனக்கு என்ன டீ வேணும்? இங்கே வந்து இருந்து எனக்கு வேலை பண்ண விடாமல் தொல்லை பண்ணிட்டு இருக்க நீ. ஏம்மா நம்ம அந்த வீட்டில் இருக்கப்போ நானும் நீயும் இப்படி தனியாகவே இருப்போம் பார்த்தியா அம்மா? இங்கே நல்லா இருக்குல்ல? இங்கேயும் நம்ம தனியாக தானே இருக்கோம் மக்களே. ஏம்மா தனியானா இங்கே வீட்டுக்குள்ளே இப்படி தனியாக இருக்கிறது கிடையாதும்மா. அங்கே ஃபுல்லாகவே 2 வீடு 3 வீடு தானம்மா இருக்கும். நானும் நீயும் 6 மணியானா வீடெல்லாம் பூட்டிட்டு உள்ளேயே உட்காந்துட்டு இருப்போம் பயந்து போய். அப்புறம் யாரும் வந்தாலும் கதவே திறக்க மாட்டோம். இங்கே அப்படி கிடையாதுல, நம்ம வெளியே போயாச்சுன்னா பக்கத்து வீட்டில் அவங்க வீடு இருக்குது, எல்லாம் இருக்கலாமா. நம்ம பெரியம்மா வீடு அடுத்த தெருவில் தான் இருக்குது, நம்ம ஓடி அங்கே போகலாம்ல நமக்கு ஏதாச்சும் ஒன்றுனா. அதை தான் சொன்னேன். ஆமாம் மக்களே. ஏம்மா எதுக்குமா சிரிக்கிய? நான் உண்மையை தானே சொன்னேன். ஆமாட்டி நீ உண்மையை தான் சொன்ன. அங்கேனா நம்ம 6 மணி 6:30 மணி ஆனால் வீடை பூட்டிட்டு உள்ளேயே இருப்போம், வெளியே எங்கேயும் போக முடியாது. இங்கேனா நமக்கு ஏதாச்சும் சாமான் வாங்கணும்னா வெளியே போயிட்டு வரலாம், எல்லாரும் பக்கத்துலேயே தான் இருப்பாவ. அங்கேனா எனக்கு போர் அடித்தா எங்கேயுமே போக முடியாது. டிவி பார்க்குவேன், இல்லைன்னா புக்கு படிப்பேன், இப்படி ஏதாவது பண்ணிகிட்டே இருப்பேன். இனி எனக்கு இங்கே போர் அடித்தா நான் மயில் வீட்டுக்கு சியானா வீட்டுக்கெல்லாம் போவேன்லம்மா. என்னது போர் அடித்தா வெளியே போவியா? வெளியே போனால் காலை கையை முறிச்சு அடுப்புக்குள்ளே வச்சுன்னு சொல்லிட்டேன். ஏம்மா என் ஃப்ரெண்ட்ஸ் வீடெல்லாம் பக்கத்தில் தானம்மா இருக்கு, அங்கே கூட என்ன விட மாட்டியா? அந்த வீட்டில் தான் என்ன வெளியே விட மாட்டேன், இங்கேயும் என்ன ஒரு இடம் விட மாட்டியாம்மா நீ? ஏட்டி பொம்பளை பிள்ளையாங்கும் நீ, அதனால் வெளியெல்லாம் போகக்கூடாது. இங்கேயும் அப்படி தான், 6 மணி 6:30 மணி ஆனால் வீட்டுக்குள்ளே வந்துடணும். ஸ்கூல் விட்டு வந்தால் டியூஷனுக்கு போகணும், மாதிரி வீட்டுக்கு வந்து ஏதாவது படிக்க வேண்டியது இருந்ததுன்னா படிக்கணும். பெரிய வீட்டுக்கு ஏதாச்சும் போனால் தான் நான் கூட்டிகிட்டு போவேன், தனியெல்லாம் ஒரு இடத்துக்கு விட மாட்டேன். என்ன இங்கே ஏதோ பெரிய டிஸ்கஷன் போயிட்டு இருக்க மாதிரி இருக்கு. சோபி மூஞ்சி எதுக்கு இப்படி இருக்குன்னு தெரியலையே. சரி என்னன்னு போய் விசாரிச்சு பார்ப்போம். எம்மா எம்மா, உனக்கு என்னெல்லாம் வேணும்? எங்களை போயிட்டு வர இவ்வளோ நேரம்? மணி 8:30 மணி அவ இப்போ தான் வெளியே வீட்டுக்கு வர நேரமா உனக்கு? ஏம்மா வீட்டுக்கு வந்ததுமே இப்படி அலறிட்டு இருக்க? என்ன பாருனே இந்த அம்மைய, அங்கேயும் நம்மள ஒரு இடம் வெளியே விட மாட்டா, இங்கேயும் நான் ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கெல்லாம் போவேன்னு சொன்னா அதுக்கு தான் என்ன திட்டிகிட்டே இருக்காங்க. ஓ இதுதானா விஷயம்? இப்ப பாரு என்னோட ஆட்டத்தை. இல்லை என்னெல்லாம் திரு திருன்னு முழிச்சிட்டு நிற்க? ஒன்றும் இல்லைம்மா, சோபி சொன்னதுல என்ன தப்பு இருக்குன்னு யோசிக்கேன். என்னெல்லாம் குழப்புக? எம்மா அந்த வீட்டில் நாங்கள் இவ்வளோ வருஷம் இருந்தோம், ஒருத்தர் வீட்டுக்கும் போக மாட்டோம்மா. 7 மணி ஆனால் வீட்டுக்குள்ளே வந்து கதவை சாத்திட்டு உள்ளேயே இருக்க வேண்டியது. எங்கேயாச்சும் எங்களை கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்க விடுங்கம்மா. என்ன இந்த பையன் நமக்கு சப்போர்ட் பண்ண மாதிரி இருக்கு, நம்ப முடியலையே.
இல்லை, அப்படியெல்லாம் ஒரு இடம் விட முடியாது பொம்பளை பிள்ளைல.
எம்மா, என் ஃப்ரெண்ட்ஸ் பையலோட வீடு இங்கேயே பக்கத்துல தான் இருக்கு. நானும் அப்போ எங்கேயும் போகக்கூடாதா?
இல்லை, போகக்கூடாதுல. 8 மணியானா வீட்டுக்கு வந்துடணும்.
எம்மா, ஏம்மா போகக்கூடாது? இங்கெல்லாம் பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாதும்மா. அங்கேதான் பக்கத்துல வீடு கிடையாது, ஒன்றும் கிடையாது. இங்க அப்படி கிடையாதுல்லம்மா. பெரியம்மா வீடெல்லாம் பக்கத்துல தானே இருக்கு. அப்புறம் என்ன?
இல்லை, இந்த வீட்டுக்குன்னு ஒரு ரூல்ஸ் இருக்குல்ல. 8 மணியானா வீட்டுக்குள்ளே வந்துடணும். அதுக்கப்புறம் வெளியே போகக்கூடாது. மீறி போனேன்னு வச்சுக்கோயேன், உனக்கு சாப்பாடும் கிடையாது, ஒன்றும் கிடையாது.
முடியாதும்மா.
என்னது முடியாதா?
இல்லம்மா, முடியாதும்மா. உன்னை திருத்தவே முடியாதும்மா. நீ இப்படியே இருந்துக்க, நாங்கள் இப்படியே இருந்துக்கோம். விட்டுருமா. எம்மா, இப்பயாச்சும் சாப்பாடு தருவியாம்மா? நான் 7:30க்கு வீட்டுக்கு வந்துட்டோம்ல.
போப்பா, எடுத்துட்டு வரேன்.
எங்கேயாச்சும் நம்மளை வாழ விடுவான்னு பார்த்தா அங்கேயும் விட மாட்டா, இங்கேயும் விட மாட்டா. நம்ம வாழ்க்கை இப்படிதான் போகும் போல இருக்கு. அப்படியே நைஸா போயிடுவோம், இல்லைன்னா சாப்பாடு கிடைக்காது.
எடி, உனக்கு என்ன சாப்பிடுக்கே இல்லை பட்டினி கிடைக்கையா?
சாப்பிடுக்கேம்மா.
அந்த தட்டெல்லாம் எடுத்துட்டு போ, நான் சாப்பாடு எடுத்துட்டு வரேன்.
ஆ சரிம்மா. இருந்திருந்து ஜூபின் பையன் நமக்கு இன்னைக்கு தான் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி பேசினான். அதுவும் வீணா போச்சு. சரி, போவது வரைக்கும் போவோம். நம்ம தலையெழுத்து இதுதான் போல இருக்கு.
அங்கே என்ன சத்தம்?
அம்மா, ஒன்றும் கிடையாதும்மா.
எம்மா, என்ன சவுண்ட் அது? சத்யா தூங்கிட்டாளா என்னமோ பார்ப்போம். எம்மா, பயமாக இருக்கே, சவுண்டு கேட்டுகிட்டே இருக்கே. இவன் நல்லா கொரட்டை விட்டு தூங்கிட்டு இருக்காளே, எனக்கு வேற பயமாக இருக்கே. என்ன பண்ணலாம்? இவளை எழுப்புனா கத்திடுவா. பேசாமல் அம்மா கிட்ட போய் படுத்துடலாமா? இது எங்கே கிளம்பி போகுது தூக்கத்தில்? சத்யா, சத்யா, எங்கே சத்யா போகிற? எட்டி சத்யா, நில்லுட்டி, எங்கட்டி போகிற நைட்டு? எனக்கு வேற பயந்து பயந்து வருதே. இவ எங்கே போகிறான்னு தெரியலையே. தூக்கத்தில் வேற போயிட்டு இருக்கா. என்ன பண்ணலாம்? பேசாமல் மூடிட்டு படுத்துருவோம். இவ கதவை திறந்து வெளியே போயிட்டா என்ன பண்ணுறது?